நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க ஒரு இடத்துக்கு போகும்போது சில பேர் சொல்லுவாங்க, நான் உன் கூடயே வாரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அவங்க கூட வரமாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? நிறைய நேரம் சொல்லுவாங்க, நம்மளை தனியா விட்டுருவாங்க. யாராவது நம்ம கூட வந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனா யாருமே கூட இருக்க மாட்டாங்க. சில நேரத்துல சில பேர் நம்ம கூட வந்தா சில காரியம் நடக்கும் அப்படி நமக்கு நல்லா தெரியும். அவங்க கிட்ட போய் நம்ம கேட்போம். ஆனா அவங்க நம்ம கூட வரமாட்டாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ போ, நான் உனக்கு முன்னாடி நான் அதையெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம போனா கூட அவங்க வந்து பார்த்ததா அடையாளமே இருக்காது. ஆனா கர்த்தர் இன்னைக்கு உங்க கூட என்ன பேசுறார் தெரியுமா? யாத்திராகமத்து புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 14வது வார்த்தையில கர்த்தர் சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். இன்னைக்கு நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ, யார் உங்க கூட வராங்களோ இல்லையோ, தேவன் உங்க கூட வருவார். அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும். அவருடைய பிரசன்னம் உங்களுக்கு முன்பாக செல்லும். அவங்க அதிகாரிகள் வரல, என் சொந்தக்காரங்க வரல, எனக்கு அப்படி செய்யறேன்னு சொன்னவங்க வரல, அதெல்லாம் பத்தி நீங்க ஒரி பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக போகும். அவருடைய சமூகம் போனா என்ன நடக்கும்னு கேட்கீங்களா? அவருடைய சமூகம் முன்பாக போனுச்சுன்னா எல்லா தடைகளும் மாறும். உங்களுக்கு வர வேண்டியவைகள் வரும். உங்களுக்கு யாருக்கிட்ட என்ன ரெக்கமெண்ட் பண்ணணுமோ அந்த சமூகம் அது செய்யும். நீங்க செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு முன்பாக போய் தேவனே செய்து முடிப்பார். என் கூட யாருமே இல்லை, நான் தனியா இருக்கிறேன், நான் தனியா கடந்து கஷ்டப்படுறேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. தேவனுடைய சமூகம் உங்களுக்கு முன்னாடி போகும். காலேஜுக்கு போறீங்களா? அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்னாடி போகும். வேலைக்கு போறீங்களா? கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக போகும். ஸ்கூலுக்கு போறீங்களா? கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக போகும். வேலை ஸ்தலத்துல இருக்கீங்களா? கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக போகும். ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்களா? அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக போகும். ஏதாவது இன்டர்வியூக்கு போறீங்களா? அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக போகும். பயப்படவே பயப்படாதீங்க. அவருடைய சமூகம் முன்பாக போறதுனால எல்லாவற்றையும் அவர் வாய்க்க செய்வார். ஒரு நாளும் தளர்ந்து போகாதீங்க. நான் என்ன பண்ண போறேன், ஏது பண்ண போறேன், எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லையே. ஒரே ஒரு ஐடியாலஜி என்னன்னா, கர்த்தருடைய சமூகம் எனக்கு முன்பாக போகிறது, ஆகையால் நான் எதை குறித்தும் பயப்பட மாட்டேன். தைரியமா சொல்லுங்க, ஆண்டவரே, வீட்டுல இருந்து கிளம்பும் போது சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு முன்னாடி நீங்க போங்க, எனக்கு முன்னாடி என் ஆபீசர்ஸ்ட நீங்க பேசுங்க, எனக்கு முன்னாடி என் ஸ்டாஃப்ஸ்ட நீங்க பேசுங்க, எனக்கு முன்னாடி என் முதலாளி கிட்ட நீங்க பேசுங்க. நீங்க அப்படி சொல்ல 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 அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். ஒரு நாளும் நீங்க பயப்படாதீங்க, தயங்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு முன்னே போகிறவர் எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர், எல்லாவற்றையும் செய்து முடிக்கக்கூடியவர். ஆகையால் எல்லாவற்றுக்கும் முன்பாக அவர் எனக்கு முன்பாக போகிறார் என்ற ஒரு பெரிய விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்குங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்வதாக. God bless you.